ஆண்டவரின் திருப்பெயரிலே வாழ்த்துதலை மகிழ்ச்சி அடைகின்றோம். 23வது நாள் வருகை நாட்களிலே நாம் திருவார்த்தையை தியானிக்கின்றோம். அன்னை மரியாளுக்கு இறைவார்த்தை வழங்கிய இறைத்தூதர் யோசப்பினிடத்திலே சற்று காலம் தாழ்த்தி பேசுவதை மத்தேயு பதிவு செய்திருக்கின்றார். ஏனென்றால் யோசேப்புக்கு மரியாள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள், திருமண ஒப்பந்தம் நடைபெற்றிருந்திருக்கிறது. அந்த நேரத்திலே அவர் கேள்விப்படுகின்றார் என்னவென்றால், இவர்கள் திருமண ஒப்பந்தம் நடந்திருக்கிறது, அதே நேரத்திலே மரியாள் கருவுற்றிருக்கின்றாராம். எனவே இந்த மத்தேயு எழுதுகின்ற பொழுதே கருவுற்றிருந்த மரியா, அதை கேள்விப்படுகின்ற யோசேப்பு. ஆனால் லூக்காவிலே உன் மீது தூய ஆவி வருவார், நிழலிடும்போது நீ நிரப்பப்படுவாய், நீ கருவுற்றிருப்பாய் என்று அங்கு அழகாக ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது. கருவுறுவதற்கு முன்பே மரியாள் ஆயத்தப்படுவதை லூக்கா 1:35 சொல்கிறது. தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. எனவே இனிமேல் நடக்கப் போகின்ற சம்பவத்தை மரியாளுக்கு காபிரியேல் தூதன் அறிவிக்கின்றார். மத்தேயு எழுதுகின்ற பொழுது கருவுற்றிருந்த மரியாவை நமக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றார். ஏனென்றால் இப்பொழுது கடவுள் இறைத்தூதன் மூலமாக யோசேப்புக்கு தைரியத்தை கொடுக்கின்றார். மரியாவை தள்ளிவிட வேண்டாம் என்று அவரை ஆயத்தப்படுத்துகிறார். இப்பொழுது யோசேப்பை நமக்கு அறிமுகம் செய்து வைக்கின்ற பொழுதே மத்தேயு சோர்வுற்றிருப்பதாக காணப்படுகின்ற ஒரு யோசேப்பு, ஒரு கணவர், நியமிக்கப்பட்டிருக்கின்றவர். இந்த செய்தியை கேள்விப்படுகின்ற யோசேப்பு தடுமாறி இருக்கலாம். அவர் மரியாவை திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்க ரகசியமாக யோசித்திருக்கலாம். இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் அவருக்குள் இருக்கின்ற பொழுதே கடவுள் அவரை நெறிப்படுத்துகின்றார். திருப்பணிக்கு அவர் உறுதுணையாக இருக்க அவருக்கு கோரிக்கை விடப்படுகிறது, அவருக்கு தெளிவு கொடுக்கப்படுகிறது. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, யோசேப்பே தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். கருவுற்றிருக்கின்ற மரியா தூய ஆவியால் கருவுற்றிருப்பதை யோசேப்புக்கு அறிவிக்கப்படுகிறது. யோசேப்பை சொல்லுகின்ற பொழுது அவன் யார் பாரம்பரியத்தில் வந்தவன் என்றால், நீ தாவீதின் பாரம்பரியம். அந்த வார்த்தை ஏன் அங்கு பயன்படுத்தப்பட வேண்டும்? தாவீதானவர் மக்களை நாட்டை ஒருங்கிணைத்தவர். பல்வேறு வகையிலே குழப்பங்கள் வந்த பொழுதும் அவன் தடுமாறிய பொழுதும் அவனை தேற்றியவர் கடவுள், அவன் பாவரிக்கை செய்ய வைத்தவர் கடவுள். பத்சேபாளிடத்தில் ஏற்பட்ட குறையையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக அவரை ஆயத்தப்படுத்தியவர். முற்றிலுமாக தாவீதை கடவுள் ஒதுக்கி வைக்கவில்லை. அவனை புடப்படுத்தி அவனை பலப்படுத்தி தலைவனாக்குகிறார். எனவே தான் இந்த வார்த்தை தூக்கி நிற்கிறது, யோசேப்பே தாவீதின் மகனே என்று ஒரு நீண்ட இடைவெளியை இணைக்கின்றார். தாவீதையும் யோசேப்பையும் இணைத்து விட்டு சொல்லுகின்றார், நீ ஐயப்படாதே. ஏனென்றால் அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான தலைமைத்துவம் வரப்போகிறது உன் மகனுக்கு, அவர் ஒரு பெரிய பணியை செய்ய போகின்றார் என்பதை அங்கு நினைப்பூட்டுவதை நாம் பார்க்கின்றோம். இது ஒரு எளிய பணி அல்ல. ஆனால் கடவுள் ஒரு தனி மனிதனை தேற்றி கல்வி வழங்கி மாபெரும் பணிக்காக சில சிறு தியாகங்களை செய்ய ஊக்குவிப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை சமுதாயத்திலே அவருக்கு அவப்பெயர் வந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கிறது. அந்த அதிகாரம் முடிவடைகிறது. மத்தேயு முதலாம் அதிகாரத்திலே பார்க்கின்றோம். 24, யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். இதைதான் கடவுள் எதிர்பார்த்தார். எனவே மத்தேயு சொல்கின்றார், மனைவியை ஏற்றுக்கொண்டார். திருப்பணிக்கான ஒரு சிறிய தியாகம், கடவுளோடு இணைந்து பணியாற்றின ஒப்படைப்பு. நமக்கு எந்த வகையெல்லாம் வாய்ப்புகள் வந்தாலும் நமது ஒப்படைப்பிலே ஆழமாக இருந்து உறுதியாக இருந்து கடவுளுக்காக திருப்பணியாற்ற நினைவூட்டப்படுகின்றோம். அன்பு நிறைவாமது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். இறைவார்த்தையை கேட்டு தன்னை அர்ப்பணித்த யோசேப்புடைய ஒப்படைப்புக்காக போற்றுகின்றோம். அவருடைய பொறுமை, அன்பு, தாழ்மை அனைத்திற்காக துதிக்கின்றோம். எங்கள் பணியிலே ஒப்படைப்பும் ஒழுக்கமும் காணப்பட தகுதிப்படுத்தும் இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.